வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம Tenkasi மாவட்டம் Pavoorchatramத்தில் சவுத் பேசிங்கில் ஒரு வீடு அழகாக கட்டி கொண்டு வந்திருக்காங்க. மொத்தம் 3.50 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 1100 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. இதை சுற்றி நிறைய வீடுகள் இருக்குது. ஒரு நல்ல ரெசிடென்சியல் ஏரியா. Pavoorchatram ரயில்வே கேட்டுக்கு மேல் பக்கமாக சாலமன் ஸ்கூலுக்கு பின்னாடி அமைஞ்சிருக்கு. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் நல்லா கலர் கலராக பெயிண்ட் பண்ணி அட்டகாசமாக பண்ணியிருக்காங்க. பார்க்கிங்கோட சைஸ் 16க்கு 16ங்கிற சைஸில் நல்லா பெரிய ஸ்பேசிஸான பார்க்கிங் ஏரியா. வீட்டை சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்ட் இருக்குது. பார்க்கிங்கோட சைடு வால் ஃபுல்லாமே டைல்ஸ் ஒட்டி ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு கிழக்கு பக்கமாக மாடிக்கு போகிற ஸ்டேர்கேஸ், வீட்டை சுற்றி வர்றதுக்கு வழி இருக்குது. சவுத் ஃபேஸிங்கில் இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே 3 படி வச்சு ஏறி போகிற மாதிரி வாஸ்து படி கட்டியிருக்காங்க. வீட்டோட மெயின் டோர் டீ குட் தேக்கு மரத்தாலான கதவு. ஹாலோட சைஸ் 11க்கு 16ங்கிற சைஸில் அமைச்சிருக்காங்க. ஹால்லே ஷோகேஸ் ஃபுல்லாமே கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த வீடோட ரேட் 35 லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. ரேட்டு நெகோஷியபிளுங்க. வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். இந்த வீடு வாங்குறதுக்கு உங்களுக்கு லோன் எலிஜிபிள் இருந்துச்சுன்னா லோன் அரேஞ்ச் பண்ணியும் இந்த வீட்டை உங்களுக்கு சொந்தமாக்கி தரோம். வீட்டோட ஃப்ளோரிங் டைல்ஸ் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஏர் வென்டிலேஷனுக்காக ஜன்னலும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வீட்டோட ஃபஸ்ட் பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம் 10க்கு 16ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. Pavoorchatram Tenkasi யிலேருந்து 6 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு. Pavoorchatram நல்ல ஸ்பீடாக டெவலப் ஆகிட்டு வருது. இதோட அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் சைடில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு மட்டும் இல்லாமல் Pavoorchatramத்தில் நம்மகிட்ட நிறைய வீடுகள் சேல்ஸ்க்கு இருக்குது. 24 லட்ச ரூபாயிலிருந்து 80 லட்ச ரூபாய் வரைக்கும் வீடுகள் இருக்குது. உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்ல வீடாக வாங்கி தரோம். இந்த பெட்ரூமோட சைஸ் 10க்கு 10ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமும் இருக்குது. வீட்டுக்கு வெளியில் செப்பரேட்டாக பாத்ரூமும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனல் மூலம் ப்ரொமோட் பண்ணி உங்கள் ப்ராப்பர்ட்டியை சேல் பண்ணி கொடுக்குறோம். வடகிழக்கு திசையில் வீட்டோட கிச்சன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனில் ஸ்டோரேஜுக்காக நிறைய செல்ஃபும் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. கிச்சனில் பின்னாடி புறவாசலாம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல ரெசிடென்சியல் ஏரியாவில் ஒரு அழகான வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ஸோ நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சைட் விசிட் பண்ணிட்டு ப்ராப்பர்ட்டி ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். வேறு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் சேல் பண்ணணும்னு நினச்சிங்கனாலுமே கால் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.